அன்றாடம் நம்ம பெண்களை பார்ப்பதும் அம்மா, அக்கா, தங்கை, மகள் என பல்வேறு உறவுகளோடு வாழ்வதுமாய் வாழ்க்கை போய்கொண்டிருப்பதை நான் பார்க்கிறோம். அவர்களுக்குள் என்றைக்காவது ஒரு நாள் அவர்களின் ஆசை, அவருடைய கனவு, அவருடைய லட்சியம், அவர் நினைத்தது நிறைவேறியதா, ஏதோ நினைத்து கொண்டிருக்கிறார்களா, மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டிருக்குமான்னு கேட்டால் இல்லை. அப்படி தான் நான் எங்கள் பாட்டிக்கிட்ட கேட்டேன், நீ வாழ்ந்த கதையை சொல்லு பாட்டி அப்படின்னு. இருக்க பிறவியிலேயே மனிதனாக வர்றதுக்கு முன்னாடியே கொடுமையில் அனுபவிக்கிற பிறவி எதுனா பெண் பிறவி தான் சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பெண் பிறவி கொடுமையை அனுபவிக்க முடியும்னு நினச்சேன். பொட்டை புள்ள பிறந்தா வீட்டுக்கு தூக்கிட்டு வராத, பொட்டை புள்ள பிறந்தா ஆத்தா வீட்டுக்கு போயிரு சொல்கிற இக்காலகட்டத்திலே அந்த சமூகம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு ஆணாதிக்கமும் அதிகாரமும் எப்படி நம்மளுடைய வீட்டு பெண்களையும் பெண் குழந்தைகளையும் அடக்குமுறை செய்கிறதுன்னு. அவர் சொன்ன பல்வேறு விஷயங்களை தொகுத்து ஒரு பாடல் வடிவிலே நான் இங்கே சமர்ப்பிக்கிறேன். பெண்ணினம் வரமா சாபமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. பெண்ணினம் வரமா சாபமா? கேளுங்க தோழர்களே இந்த பாடல் வரிகளை.
பெண்ணா பிறந்ததால பிறக்கு முந்திய கொடுமை, பொட்ட கழுதன்னு பட்ட பேரு, பொம்பளை பிள்ளைன்னு ஏளனம் பண்ணுறான். பெண்ணா பிறந்ததால பிறக்கு முந்திய கொடுமை, பொட்ட கழுதன்னு பட்ட பேரு, பொம்பளை புள்ளன்னு ஏளனம் பண்ணுறான். அப்பங்கிட்ட அடிபட்டு அண்ணன் தம்பிக்கு அடிமைப்பட்டு கட்டிக்கிட்டு போனவனோ தினமும் அடிக்கிறான். அப்பங்கிட்ட அடிபட்டு அண்ணன் தம்பிக்கு அடிமைப்பட்டு கட்டிக்கிட்டு போனவனோ தினமும் அடிக்கிறான். நாம் பெத்து வளர்த்தவனோ பெண்ணை அடிக்கிறான். நாம் பெத்து வளர்த்தவனும் என்ன அடிக்கிறான். நாம் பெத்து வளர்த்தவனும் பெண்ணை அடிக்கிறான். பெண்ணா பிறந்ததால பொறக்கு முந்திய கொடுமை, பொட்ட கழுதன்னு பட்ட பேரு, பொம்பளை புள்ளன்னு ஏளனம் பண்ணுறான்.
இதுதான் வாழ்க்கைன்னு பார்க்கப்பட்டதால பிள்ளைய பெத்தா அதுவும் பெண்ணா போச்சுன்னு போட்டு உதைக்கிறான். இதுதான் வாழ்க்கைன்னு பார்க்கப்பட்டதால பிள்ளைய பெத்தா அதுவும் பெண்ணா போச்சுன்னு போட்டு உதைக்கிறான். பிள்ளை வெறும் மிசு நாட்டம் பெண்ண நினைக்கிறான். பிள்ளை வெறும் மிசு நாட்டம் பெண்ண நினைக்கிறான். பிள்ளை வெறும் மிசு நாட்டம் பெண்ண நினைக்கிறான். பெண்ணா பிறந்ததால பொறக்கு முந்திய கொடுமை, பொட்ட கழுதன்னு பட்ட பேரு பொம்பளை புள்ளன்னு ஏளனம் பண்ணுறான். கட்டிக்க மட்டும் பொண்ணு வேணும், பெத்து கொடுத்தா பொண்ணு வேணாம். புத்தியில ஆம்பள சனம் இன்னும் இருக்குது. கட்டிக்க மட்டும் பொண்ணு வேணும், பெத்து கொடுத்தா பொண்ணு வேணாம். புத்தியில ஆம்பள சனம் இன்னும் இருக்குது. பெண்ணினத்தை அழிக்கணுன்னு ஏனோ துடிக்குது. பெண்ணினத்தை அழிக்கணுன்னு ஏனோ துடிக்குது. பெண்ணினத்தை அழிக்கணுன்னு ஏனோ துடிக்குது. பெண்ணினத்தை அழிக்கணுன்னு ஏனோ துடிக்குது. பெண்ணினத்தை அழிக்கணுன்னு ஏனோ துடிக்குது.